வணக்கம் அம்மா, அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கி.தீக்ஷிதா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் அரசின பெண்கள் மாடர்ன் மேல்நிலைப் பள்ளி. நான் இப்பொழுது கதை கூறப் போகிறேன். புத்திசாலி முயல் கதை. ஒரு காட்டுல பறவைகள் விலங்குகள் வாழ்ந்து வந்தாங்களாமா. அது சிங்கராஜான்னு ஒருத்தவங்க இருந்தாங்களாமா. அந்த சிங்கராஜா வந்து இஷ்டத்துக்கு இரையா சாப்பிடுவோமா. அதனால ஒரு நாள் வந்து எல்லார் பறவைகள் விலங்குகள் எல்லாருமே ஒரு கூட்டம் போட்டாங்களாமா. எல்லாருமே அதுல இருந்தாங்களாமா. அப்ப ஒட்டகச்சிவிங்கி சொல்லுச்சு, ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்லுங்க, நம்ம அந்த சிங்கராஜாவை விடக்கூடாது ஒட்டக ஒட்டகச்சிவிங்கி சொல்லுச்சாமா. அப்ப குள்ளநரி என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு, நான் சொல்லட்டான்னு சொல்லுச்சாமா. சொல்லு சொல்லு வேற பறவைகளும் விலங்குகளும் சொல்லுச்சாமா. குள்ளநரி சொல்லுச்சு, நம்ம எல்லாருமே சிங்கராஜாக்கு இரையா போயிட்டு வரலான்னு சொல்லுச்சாமா குள்ளநரி. ஆ முயல் பார்த்துட்டு ஒரு புத்திசாலி முயல் இருந்துச்சாமா. புத்திசாலி முயல் சொல்லிச்சு, இதெல்லாம் சரியில்லை, நான் ஒரு திட்டம் சொல்றேன், அது சரியா இருக்கும் அப்படின்னு விலங்குகளும் பறவைகளும் சொல்லிச்சாமா. சொல்லு சொல்லுன்னு ம் திட்டம் சொல்லிச்சாமா முயலும். என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு, ஆனா அது வந்து உங்களுக்கு ஒரு பரிசா, அதனால அந்த திட்டம் வந்து உங்ககிட்ட நான் சொல்ல மாட்டேன். என்ன முயல் புத்திசாலி முயல் சொல்லிச்சாமா, என்னை இரையா ராஜாக்கு கூட்டிட்டு போவாங்க யாராவது ரெண்டு பேர் இரண்டு பேரு அப்படின்னு சொல்லிச்சாமா. ஒட்டகச்சிவிங்கியும் குரங்கும் வந்துச்சாமா இரையா கூட்டிட்டு போக. அது ரொம்ப சீக்கிரமா வரலையாமா. அதனால சிங்கராஜா கோவப்பட்டு, ம் எனக்கு சீக்கிரமா வர வராதனால பிடிக்காது, நான் என்னோட இஷ்டத்துக்கு சாப்பிடுவேன்னு சிங்கராஜா கோவப்பட்டு சொல்லிச்சாமா. முயல் சொல்லிச்சு, நான் சீக்கிரமா வரனால ஒரு காரணம் இருக்கு சிங்கராஜா அப்படின்னு முயல் சொல்லிச்சாமா. முயல் சொல்லிச்சு, சிங்கராஜா சிங்கராஜா, ஒரு பழங்காலத்துல கிணத்துல உங்களை மாதிரியே பெருசா ஒரு சிங்கத்தை பார்த்த ராஜா. ஆ ஒரே சத்தமா இருந்துச்சு ராஜா. அது உங்களை பார்த்து தப்பு தப்பா பேசிச்சு. ஆ முடி உங்க சிங்கராஜா உங்களோட சிங்கராஜா வந்து பயந்தாங்கோலின்னு அப்படின்லாம் சொல்லிச்சு ராஜா. இந்த மாதிரிலாம் ஆ முயலும் சொல்லிச்சாம இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. ம் சிங்கராஜா கோவப்பட்டு என்ன அங்க கூட்டிட்டு போன்னு சொல்லிச்சாமா. கோவப்பட்டு கோவப்பட்டு போயிட்டு அந்த கிணத்துல போய் பார்க்கும்போது ஆ ராஜா டக்குன்னு ஏறி குதிச்சிட்டாமா கோவத்துல. ஏறி குதிச்சிட்டோடனே தோண்டி தோண்டி அப்படியே உள்ள போய் போய் பார்த்தாரு, யாருமே இல்லையாமா. அந்த முயல் சொல்லிச்சாமா, ஆ ஆ ஆ ஆ நீ ஏமாந்துட்டியே, ஆ ஆ ஆ நாங்க இந்த கா இப்பமே எப்ப மாத்தோம், எப்பமேட்டு நாங்க தான் இந்த காட்டுக்கு சிங் ராஜா மாதிரி அப்படின்னு சொல்லிச்சாமா. நான் விட மாட்டோங்கள யாரும் விட மாட்டேன்னு சொல்லிச்சாமா. முயலும் சிரிச்சுனே ஆ ஆ ஆன்னு சிரிச்சிச்சாமா. ஆ அப்ப அந்த காட்டுல எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்களாமா. ஒரு நாள் வந்து சிங்கராஜா முழுங்கி இறந்துட்டாராமா. முயலை தூக்கி வச்சு கொண்டாடினாங்களாமா. நன்றி, வணக்கம்.